அருள்மிகு முருகநாதேசுவரர் திருக்கோயில்திருமுருகன்பூண்டி. இக்கோவில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவில் சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி ஆறாவது தேவார தலம் ஆகும். இத்தல இறைவனை முருகன் வழிபட்டதால் இறைவன் முருகநாதேஸ்வரர் என்று பெயர் பெற்றார் என்று வரலாறு கூறுகிறது. சுந்தரர் தனது நண்பர் சேரமான் அளித்த பரிசு பொருட்களுடன் இத்தலத்தில் கூப்பிடு விநாயகர் கோவிலில் இர இரவை கழித்தபோது இறைவன் தன் பூதகணங்களை வேடுவர் வடிவில் அனுப்பி கொள்ளையடிக்கச் செய்தார். சுந்தரர் செய்வதறியாது விநாயகரை வேண்ட அவர் சிவன் குடிகொண்டிருந்த இடத்தை சுட்டிக்காட்டி உதவினார். சுந்தரர் அவ்விடம் சென்று சிவனை திட்டி பாட அவரது பாடலில் மகிழ்ந்த சிவன் அவரது பொருட்களை திருப்பி அளித்து ஆசி வழங்கியதாக வரலாறு கூறுகிறது. ஓம் நம சிவாய.